அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்கறக்கிற ராசி மிதனராசி இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களாவது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கா எந்தெந்த விஷயலாம் மகிழ்ச்சிகரமாக இருக்குது எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு மாதகமாக இருக்குது கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால் இந்த வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெ பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மிதன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் திருவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அதாவது சந்தேகருக்கு இருக்குது ஜோதிடர்கிட்ட அதாவது ஆலோசனை வேணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் உங்களுடைய கிரக எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மிதனராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க மற்றவங்களுக்கு நல்ல நண்பராக இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி என்பர்கள் நல்ல சிவப்பு நிறமுடையவங்களாக இருப்பாங்க ரொம்ப சாமர்த்தியசாலி பேச்சு உங்களுக்கு சிறப்பா சிறப்பாக இருக்கும் ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தன் குழந்தைகளோடு ஒத்துப்போகும் குணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்பா மகன் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் டக்குன்னு போக மாட்டாங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும் இரண்டு வகையான குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் வேகமாக ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க ஒரு சில இடத்துல கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செயல்படுவாங்க அதே மாதிரி இளமையான தோற்றம் உடையவங்களாக இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க வயதாக இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது வாய் நனம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி எல்லா விஷயத்தையுமே பேசி சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இருப்பாங்க விகடமாக பேசும் தன்மை உடையவங்க அடுத்தவர்களை உறவாடி கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்படும் ஜோதிடத்தோட புலமை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு இது ஒத்துப்போகும் மாதிரி எந்த தொழிலையும் ஈடுபடுற ஒரு தன்மை உள்ளவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க எதையுமே என்னால் கற்றுக்கணுங்கிற ஒரு ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க பெரும்பாலும் இவங்களுக்கு ஆசிரியர் தொழில் எடிட்டர் ஆகிறதுக்கு டெலிஃபோன் விஷயத்தில் அதே மாதிரி கம்யூனிகேஷன் துறை உங்களுக்கு ஏற்ற தொழில் பத்திரிக்கை துறையும் உங்களுக்கு ஏற்ற துறை தான் சங்கீத வித்வான்கள் அதே மாதிரி கலைத்துறை இதெல்லாமே இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஏற்றத்துறையாக பெரும்பாலும் அமையும் நல்ல பேச்சு சாமர்த்தியம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம் தன தானியம் உள்ளவங்க எப்பவுமே எதாவது விவசாயம் சார்ந்த தொழிலில் இருக்காங்க அப்படின்னா எப்பவுமே உங்ககிட்ட கொஞ்சம் தன தானியமெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி உங்களுக்கு சளி தொல்லை வரும் ஒரு சிலக்கு இம்ப்ளியூயன்ஸாக போன்ற பிரச்சனைகள் இந்த ஒரு சில டைமில் வரும் வரும் சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் தொல்லைகள் அடிக்கடி இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது மனைவி சொல்ல கேட்டு நடப்பாங்க அதே மாதிரி கொஞ்சம் பயணங்கள் செல்வது வெளியில் அதிகம் சுற்றுறது இதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு பிடிக்கும் சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த குணாதிசயங்கள்லாம் அவங்களுடைய நண்பர்கள் வகையில் உறவுகள் வகையில் அதாவது மிதினராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் குணாதிசயங்கள்லாம் அவங்களுக்கு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைகளும் வருமானம் சிறப்பாக இருக்குது அலுவலகத்தில் வீட்லேயும் சரி உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் பொறுப்பு வரும் பெரும்பாலான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நிறைய வேலை பலு கொடுப்பாங்க இதனால் உடல் அசதி சோர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் இருந்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையும் செயல்பட்டு நல்ல ஒரு திறமையாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டியும் பெறக்கூடிய அமைப்பு வருகின்ற நாட்களில் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இருக்குது திருமண முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் thank <laughs> you அமையும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆண் பெண் இருபாலருமே திரு ராசியில் இருக்கிற அன்பர்கள் முயற்சி பண்ணி அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலை பல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏற்படும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் அலுவலக அதற்கு கொஞ்சம் படிச்ச সময় அதிகமா இருக்கும் அதே மாதிரி சமயத்தில் வேலையை விட்டு ஒரு சில எல்லாம் வெளியில் போயிடலாமா இந்த வேலையை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியாது வேலை பலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் தோன்றும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிக்க வீட்டில் கூட உங்களுக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது வியாபாரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் வேலையாட்களாக சின்ன இந்த காலகட்டத்தில் வரும் வேலையாட்கள் கிட்ட பேசும் பங்குதாரர்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசணும் பேச்சில் நிதானமாக இருக்கணும் அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம் எந்த விஷயத்துலையுமே அவசரம் காட்ட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு அமௌண்ட்டே உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா கூட டக்குன்னு போய் எதுலையா ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ அந்த முதலீடு போட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறவங்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாகும் பொறுப்புகள் அதிகமாகிறதுனால வேலை பலு கொஞ்சம் அதிகமாகும் அதன் காரணமாக ஒரு சிலெல்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சிட்டே இருக்கிறதுனால அசதி சோர்வு குடல் சோர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலை எல்லாம் இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்த உங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்து இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறார் ஸ்தானமான செவ்வாய் வந்து நினைத்ததை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள குரு அது ஒரு ஒன்பதாம் இடத்திலையும் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாளாக நீங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் செய்யலாம் நினச்சிட்டு இருந்தீங்க அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க நல்ல ஒரு பாராட்டையும் பெறுவீங்க அரசு வழியில் நீங்க முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்கு திருமணமாகி நீண்ட நாட்கள் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு திருமண வயதில் இருக்கிற இந்த மிருகசீரன் நட்சத்திரக்காரங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோடு இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் ஒரு சிலரெல்லாம் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்பு எல்லாமே சரியாகும் வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கு திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்கள் அமைந்திருக்கு பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரங்க சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுப்பார் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்கள்ல வளவர வர போறீங்க தெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்குது பெரியவங்களுடைய ஆசையும் பரிபூர்ணமாக இருக்குது அதே நேரத்தில் விஐபியோட உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க வருமானம் சிறப்பாக இருக்குது மூன்றாம் இடத்துல செஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே வெற்றியாக்குவாங்க நீங்கள் கையில் எடுக்கிற வேலையாகட்டும் செய்கிற தொழிலாகட்டும் நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த வருகின்ற நாட்கள் ரொம்ப நன்மை நிறைந்த ஒரு நாட்கள் அமைந்திருக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது உங்களை பார்த்து இளனமாக பார்த்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வ வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கரன் இந்த வருகின்ற நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும் பணப்பழக்கம் சிறப்பாக இருக்குது கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்வு எதிர்பார்க்கலாம் உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும் ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே குரு இருக்கிறார் அதனால அவங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அஹ் துரு திருமணம் முடிஞ்சுட்டு நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும் முன்னோர்களுடைய ஆதரவும் உங்களுடைய குலதெய்வ ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வீண் வம்பு வழக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு இந்த வீண் பிரச்சனை கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே குறையும் தேங்க்யூ